ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் ராஜயோக உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. 21/4/2025 Vishuvavasu வருடம் சித்திரை மாதம் 8ஆம் தேதி திங்கட்கிழமையாகிய இன்றைய திதி அஷ்டமி. பிற்பகல் 2:33 பின்பு நவமி திதி ஆரம்பமாகுது. நட்சத்திரம் உத்திராடம். காலை 8:34 பின்பு திருவோணம். நல்ல நேரம் காலை 6:30 7:30 வரை, மாலை 4:30 5:30 வரை. ராகு காலம் காலை 7:30 9 மணி வரை. யம கண்டம் காலை 10:30 12 மணி வரை. குளிகை காலம் மதியம் 1:30 3 மணி வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் மிருக ஷீரிடம் திருவாதிரை. வானவியல் சாஸ்திரத்தை உள்ளடக்கிய எண்கணித சாஸ்திரப்படி பிறப்பு எண் 3, விதி எண் 7. பஞ்சபூத சாஸ்திரப்படி மேல் நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு முத்தாய்ப்பான முன்னேற்றங்கள் கிடைக்கும். அதாவது கெல்லி கிடைக்கும் யோகத்தால் துள்ளி குதிக்கக்கூடிய நல்ல நாளாக அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மீசை இருப்பதால் பூனையின் வீரியத்தை மதிக்க முடியாது, மீசை இல்லாததால் யானையின் வீரியத்தை குறைக்கவும் முடியாது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷ ராசியை சார்ந்தவங்க பத்மகிரீஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 2, அனுகூலமான வர்ணம் இந்திர நீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் GT.
ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு செயல் வேகம் அதிகரிக்கும். கடந்த காலங்களில் பொறுமையுள்ள பெண்களுக்கு பெருமையான குடும்பத்தில் வரன் கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கண்ணாடியில் மட்டுமல்ல கணவன் மனைவிக்குள்ளும் விரிசல் ஏற்படாமல் பார்த்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷப ராசியை சார்ந்தவங்க காசி விஸ்வநாதர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 4, அனுகூலமான வர்ணம் இளம் சிவப்பு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் HS. மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு அமைதி மிகுதியாகும். வேண்டாத நபர்களை தவிர்க்க வேண்டிய சூழல் உருவாகும். குடும்பத்தில் குதூகலம் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பெண்களின் சிரிப்பும் ஆண்களின் பொறுப்பும் அத்தியாயத்திற்கு அப்பாற்பட்டது என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுன ராசியை சார்ந்தவங்க மீனாம்பிகை தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 6, அனுகூலமான வர்ணம் இளம் ஊதா, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் IR. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு காதல் ஈடுபாடு அதிகரிக்கும். இருந்தாலும் மாணவர்களுக்கு மன உறுதி மிகுதியாகக்கூடிய, மீனவர்களுக்கு பண வரவு அதிகமாகக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சில நேரங்களில் குணம் வெல்லும், பல நேரங்களில் பணம்தான் வெல்லும் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடக ராசியை சார்ந்தவங்க மஞ்சுநாத சுவாமியை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 8, அனுகூலமான வர்ணம் சில்வர் கிரே, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் JR. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு ஆபத்துக்கள் விலகும். உங்களுடைய கோபத்தையும் வேகத்தையும் தவிர்த்து லாபத்தை சேர்க்கக்கூடிய சூழல்கள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மணி என்ற பொருளுக்குள் ஓசை இருக்கும், மனிதன் என்ற உருவத்துக்குள் ஆசை இருக்கும் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்ம ராசியை சார்ந்தவங்க சொர்க்கநாத சுவாமியை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 1, அனுகூலமான வர்ணம் கிளிப்பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் KP. கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு ஆரோக்கியம் அதிகரிக்கும். பல்வேறு விதத்தில் பண வரவு கிடைக்கக்கூடிய, பல விதத்தில் உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய, கடந்த காலங்களிலே விட்டு போன உறவுகளை தொட்டு பார்க்கக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பாட்டி கத்துவதால் வரும் பாவங்களையும் பள்ளி கத்துவதால் வரும் யோகங்களையும் புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னி ராசியை சார்ந்தவங்க சிருஷ்டி கணபதி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 3, அனுகூலமான வர்ணம் பொன்னிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் LQ.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.
துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு வெகுமானம் அதிகரிக்கும். இது நாள் வரையில் இருக்கக்கூடிய அவமானங்களிலிருந்து வெகுமானம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். அதற்கான வருமானங்களும் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கவிழ்ந்த பால் களையம் ஏறாது, உடைந்த கண்ணாடி ஒன்று சேராது என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க சந்தான மாட சுவாமியை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 5, அனுகூலமான வர்ணம் பால் வெண்மை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் MN. விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு முயற்சிகள் மகிழ்ச்சி தரும். உங்களுடைய இல் வாழ்க்கை நல் வாழ்க்கையாய் அமையக்கூடிய நல்ல நல்ல சூழல் உருவாகும். நட்புகள் வகையில் நன்மையை சந்திக்க முடியும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கத்த கத்தையான பணத்தை விட அத்தை மகளின் அன்பு அலாதியானது என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிக ராசியை சார்ந்தவங்க அன்னலட்சுமி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 7, அனுகூலமான வர்ணம் செந்நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் QL.
தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு வசந்த காலம் உருவாகும். உங்களுடைய நாற்காலி கனவுகள் நனவாகக்கூடிய, நீண்ட நாள் கலையுலக ஆசை நிறைவேறக்கூடிய, அரசியல் ஆசை ஆதாயமாக நிறைவேறக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கவிதை வரிகளில் நிலவு அழகு, காதல் வாழ்க்கையில் மனைவிதான் அழகு என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுசு ராசியை சார்ந்தவங்க தர்ம தேவதா தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 9, அனுகூலமான வர்ணம் வாடாமல்லி, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் PK. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு வசிய சக்தி மிகுதியாகும். உங்களுடைய பரபரப்பான செயல்பாடுகள் மூலமாக பண வரவை ஈர்க்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியாகும். விவசாயம் சார்ந்த தொழிலில் ஈடுபாடு அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பாட்டி பேசுவதால் நன்மைகளும் சீமாட்டி பேசுவதில் உள்ள உண்மைகளும் காலம் கடந்துதான் புரியும் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகர ராசியை சார்ந்தவங்க வீர மாந்தீஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 1, அனுகூலமான வர்ணம் ஊதா, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் QJ. கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு பதற்றங்கள் குறையும். உழைப்பால் மதிப்பு கிடைக்கக்கூடிய நாளாகவும் உங்களால் சிறப்புகள் சேரக்கூடிய பொறுப்பான நாளாகவும் அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பொருத்தம் பார்த்த திருமணத்தில் கூட வருத்தம் உள்ளதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்ப ராசியை சார்ந்தவங்க ஆஞ்சநேயர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 6, அனுகூலமான வர்ணம் கருப்பு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் RI. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு விவாதங்கள் விலகும். உங்களுடைய இதயத்தில் உற்சாகம் மிகுதியாகக்கூடிய, இல்லத்தில் சந்தோஷம் அதிகமாகக்கூடிய, தொழில் ரீதியான வகையில் வியாபார ரீதியான வகையில் அபாரமான லாபங்கள் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வல்லவர்கள் வாழும் கலிகாலத்தில் நல்லவர்களும் வாழ முடியும் என்பதில் நம்பிக்கை கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீன ராசியை சார்ந்தவங்க ஜெகதாம்பாள் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 2, அனுகூலமான வர்ணம் காவி, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் SH.
ஒவ்வொரு மதங்களும் ஒவ்வொரு விதமான பிரார்த்தனைகளையும் வாழ்வியல் முறைகளையும் மனித குலத்திற்கு போதனைகளாக சொல்லியுள்ளது. இருப்பினும் இந்த பிரபஞ்சத்தில் அண்ட நிழலுமில்லை, ஆதரிப்பார் யாருமில்லை என்ற நிலையில் ஏக்கப்பட்டு கொண்டிருக்கும் மனித உள்ளங்களை ஊக்கப்படுத்தி, ஒரு மனிதனை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற ஆழமான ஆன்மீகத்தை உறுதிப்படுத்திய Rajayogam Dr. K. Ram அவர்கள் கேள்விக்குறியோடு உள்ள உங்கள் வாழ்க்கை ஆச்சரியக்குறியாக மாற வேண்டும் என்ற ஆன்மீக பிரார்த்தனையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம், குடும்பமே சுபிட்சம்.